வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் 16ஆம் தேதி 30/6/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை 7:35 வரை ரேவதி, பிறகு அஸ்வினி. இன்றைய திதி மதியம் 12:20 வரை நவமி, பிறகு தசமி. இன்றைய யோகம் காலை 7:35 வரை அமிர்த யோகம், பிறகு சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரம், ஹஸ்தம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருக்கிறதும் ராசி அதிபதியான செவ்வாய் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். கோயில் குளங்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு மனசுல ஒரு இன்பமான சூழல் இருக்கும், கலகலப்பா இருப்பீங்க. கவலைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு தாயார் வழியில சில நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தாயாரோட ஆதரவு உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறந்த முன்னேற்றம் இருக்கும். புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல ஒரு கலகலப்பான சூழல்ல இருப்பீங்க. உங்களோட நகைச்சுவை பேச்சுக்கள் எல்லாரையும் சந்தோஷப்படுத்தும். உங்களையும் ஒரு சந்தோஷமான சூழல்ல வச்சிருக்கோம். உங்களுக்கு தனிமைங்கிறது பிடிக்காதுங்க. எப்பவுமே ஒரு 4 பேரோட கூட்டா இருக்கணுங்கிறத தான் நீங்க விரும்புவீங்க. உங்களுடைய செல்வ நிலையில நல்ல உயர்வு இருக்குது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொது சேவையில இருக்கிறவங்க எல்லாம் புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தான தர்ம காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யற ஒரு நல்ல மனப்பக்குவம் இருக்குங்க. எதையுமே தீர்க்கமான முடிவெடுத்து காரியங்களை செயலாற்றுவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பா முடியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மருத்துவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மருத்துவம் சம்பந்தப்பட்ட அது சார்ந்த வேலைகள்ல இருப்பவங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் இருக்குதுங்க. நல்ல முன்னேற்றம் இருக்கும். செல்வ நிலையில உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்குது. சந்தன நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறம் மெரூன். அதிர்ஷ்ட எண் 1, 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் விரயஸ்தானமான 12வது இடத்துல இருந்தாலும் லாபஸ்தானாதிபதியான குரு பகவான் ராசியில இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் இருக்குங்க. இருந்தாலும் நல்ல ஒரு பணப்புழக்கம் இருக்கக்கூடிய நாளாதான் இருக்கு. யாருடைய பணமாவது கையில புரளும், செலவுகளும் அதிகமா இருக்கும். சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. பேங்க் பேலன்ஸ் எல்லாம் குறையக்கூடிய ஒரு நாளா இருக்குதுங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. பெண்களுக்கு திடீர் செலவுகள் வரலாங்க. வீட்டுல விருந்தினர்களால செலவு அல்லது மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு நண்பர்களுக்காக உதவி செய்யக்கூடிய சூழ்நிலையில இருப்பீங்க. பொறுமை அதிகமா இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெத்தவங்களே உங்களை நினைச்சு பெருமைப்படும்படியான விஷயங்கள் உங்கள்கிட்ட நிறைய இருக்குங்க. சுய கௌரவம் அதிகமா இருக்கும். பிள்ளைகளோட முன்னேற்றமும் சிறப்பா இருக்கும். நண்பர்களும் உங்களுக்கு நல்லா பக்கபலமா இருப்பாங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. சந்தன நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு காரணமே இல்லாத ஒரு விதமான பதட்ட நிலை இருக்குங்க. குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட தேவையில்லாம வாக்குவாதத்துல ஈடுபடாதீங்க. விட்டு கொடுத்து போறது நல்லது. பிடிவாத குணத்தை விட்டுருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்களால உங்களுக்கு நல்ல உற்சாகமான மனநிலை இருக்குங்க. உங்களுக்கு உங்களை நினைச்சு பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். காரிய தடைகள் எல்லாம் அகலும். போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் லாபஸ்தானமான 11வது இடத்துல 11வது இடத்து அதிபதியான செவ்வாயோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. எடுத்த காரியங்கள்ல சிறப்பா வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. பண பிரச்சனை இருக்காதுங்க. பண வரவு தாராளமா இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு வியாபாரம் சிறப்பா நடந்து பெரிய அளவு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கூட்டாளிகளும் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. பெண்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு நல்ல சந்தோஷமா இருப்பீங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு முயற்சிகள்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களோட மதிப்பும் கௌரவமும் உயரக்கூடிய நல்ல நாளா இருக்குது. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற செயல்கள்ல இன்னைக்கு வேகமும் விவேகமும் இருக்குங்க. சிலர் நல்ல ஒரு காரியங்களை எடுத்து செஞ்சு மன நிறைவடையக்கூடிய அமைப்பு இருக்குது. மனம் மகிழ்ச்சி அடையும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத மன குழப்பங்களும் சங்கடங்களும் ஏற்படக்கூடிய நாளா இருக்குதுங்க.
வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேராம கொஞ்சம் இழுபறியா இருக்கும். அடுத்தவங்க கிட்ட கருத்து வேறுபாடுகள் வரலாம். கொஞ்சம் பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சங்கரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் தென்படுங்க. மனசு தெளிஞ்ச நிலையில இருக்கும். உங்களோட குறிக்கோள்களை நோக்கி முன்னேறுவீங்க. யாருக்குமே சிரமத்தை பார்க்காம உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை உங்ககிட்ட இருக்குங்க. உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 8. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான 10வது இடத்துல கர்மஸ்தானாதிபதியான செவ்வாயோட இணைந்து சந்திரமங்கல யோகத்தோட இருக்கிறது சிறப்பு. வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு அதற்குரிய நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்குங்க. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறீங்க. சிலர் வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் செய்வீங்க. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. கல்விக்காகவோ அல்லது வேலை விஷயமாகவோ வெளிநாடுக்கு போறதுக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு இன்னைக்கு நல்ல முன்னேற்றமான சூழல்கள் இருக்கும். விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் இல்லாம சிறப்பா முடியும். பெண்களுக்கு பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. வேலையில இருக்கிறவங்களோட திறமைகள் இன்னைக்கு வெளிப்படுங்க. மாணவர்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு இன்னைக்கு அதிகமாக இருக்கும். பெரிய மனிதர்களோட பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட பேச்சுக்கள் அடுத்தவரோட கவனத்தை கவரக்கூடியதா இருக்குங்க. உங்களுடைய அறிவாற்றல், பேச்சு திறமை எல்லாம் இன்னைக்கு வெளிப்படக்கூடிய சூழல்கள் இருக்கும். பாராட்டுக்களை பெறுவீங்க. குடும்பத்திலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். லாபம் அதிகமாக இருக்கும். பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரயாணங்கள்ல கவனமா இருக்க வேண்டியது அவசியங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமா இருங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துட்டு வீட்டுல அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. கூர்மையான பொருட்கள்ல வேலை செய்யும் பொழுதும் கவனத்தோட இருக்கணும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு நல்லா இருக்குங்க. சில நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களால உதவியும் நன்மையும் இருக்கும். பொருளாதாரத்திலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 3, 5. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானத்துல பாகியாதிபதியோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றியை கொடுக்குங்க. நீங்க ஆசைப்பட்டது கிடைக்கும். கடவுளோட அருள் நிறையவே இருக்குங்க. நிறைய நல்ல காரியங்களை செய்வீங்க. உங்களை யாருன்னு அடையாளம் நீங்க காட்டக்கூடிய அளவு உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். குடும்பம் நல்லா ஒற்றுமையா இருக்குங்க. பெண்களுக்கு இன்னைக்கு யோகமான நாளா இருக்குதுங்க. இடையூறுகள் எதுவும் இருக்காது. செய்ய நினைச்ச வேலைகளை கச்சிதமா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு எதுலையுமே பொறுமையோட நடந்துகிட்டு காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. கல்வியில கூட நல்ல முன்னேற்றம் இருக்குங்க.
மக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப இனிமையான விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வீட்டுல உள்ளவங்க உங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. பணமும் தாராளமா இருக்கும். பெரியவர்களோட மதிப்பை பெறக்கூடிய நல்ல விஷயங்கள் நடக்குங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு இருக்குங்க. சிலருக்கு இடம் வீடு வாங்கக்கூடிய யோகமான காலகட்டம் எல்லாம் இருக்கு. தொழில் செய்யறவங்களுக்கு கூட இன்னைக்கு வேலையாட்களோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சங்கரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரிந்த நண்பர்கள் இணையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெரிய மனிதர்களோட சந்திப்பு, அவர்களால சில காரியங்கள் நல்லபடியா நிறைவேற்றிக்கிறது, இதெல்லாம் நடக்கும். சிலருக்கு பொறுப்புகள் கூடும். வேலை இடத்துல ப்ரமோஷன் போன்ற தகவல்கள் கிடைக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. நீங்க முடிஞ்சணும்னு நினைச்ச விஷயம் கூட முடியாம சில சிரமத்தை கொடுக்கலாம். மனசுல காரணம் இல்லாத வெறுப்பும் சலிப்பும் இருக்குங்க. தேவையில்லாத கோபங்களும் தலை தூக்கும். அதுக்கெல்லாம் இன்னைக்கு இடம் கொடுக்காம சந்திராஷ்டமத்தை மனசுல வச்சுக்கிட்டு பொறுமையாகவும் அமைதியாகவும் இருக்கிறது நல்லது. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. யாருக்கிட்டையும் வெடுக்கு சுடுக்குன்னு பேசாம அமைதியா பொறுமையா போறது நல்லதுங்க. பெண்களுக்கு வேலையில கவனம் செலுத்தி வேறு எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காம இருந்தீங்கன்னாவே எந்த பிரச்சனையும் உங்களை பெருசா பாதிக்காது. மாணவர்களுக்கு படிப்புல மாத்திரம் கவனம் செலுத்துங்க. மனசு தனிமையை விரும்புவுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. உத்திர நட்சத்திரக்காரங்க பாலகுமாரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பேச்சுல கவனம் இல்லாம வார்த்தைகளை சிதற விட்டீங்கன்னா விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்குங்கிறத நினைவுல வச்சுக்கோங்க. பேச்சுல இனிமையா பேசுறதும் கனிவா பேசுறதும் நல்லதுங்க. காரியத்தை சாதிச்சுக்கலாம். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பத்மாவதி தாயார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சில கலக புத்திக்காரர்களால வீட்டுல ஒரு குழப்பமான சூழல் இருக்குங்க. சிலருக்கு இறைவனோட சோதனை இன்னைக்கு அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். எதுக்குமே மனம் தளராம புத்திசாலித்தனமா யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா எந்த காரியத்தையும் சிறப்பா செஞ்சு முடிக்கலாம். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எதையும் ஒரு பொறுமையோட செய்யறது அவசியம். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க மாருதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கலைத்துறையில இருக்கிறவங்க எல்லாம் சிறப்பான முன்னேற்றம் அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. எதுலையுமே அதிகமா அலட்டிக்க மாட்டீங்க. கொஞ்சம் அமைதியா இருந்து காரியத்தை சாதிச்சுக்கிருவீங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 9.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடத்துல இருந்து ராசிய சந்திரனும் செவ்வாயும் இணைந்து சந்திரமங்கல யோகத்தோட பார்க்கிறது சிறப்பு. லாபமான நல்ல நாள்னு சொல்லலாங்க. வாழ்க்கை துணை மூலமா நிறைய யோகங்கள் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குது. வாழ்க்கை துணை வழியே நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். சிலர் காதலில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுக்கு பிடிச்ச வரன் அமையக்கூடிய நல்ல நாளாவும் இருக்குது. பெண்களுக்கு உழைச்சு முன்னேறணுங்கிற எண்ணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கணவரோட பாராட்டை பெறுவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்குங்க. பெற்றவர்கள் பெருமைப்படும்படியான விஷயங்களை செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விடுபட்டு போன காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு துரிதமா நடக்கிறத பார்த்து மனசு சந்தோஷமா இருக்குங்க. உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நிறைய நடக்கும். கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல தீர்ப்பை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. வரவு கூட இன்னைக்கு நல்லாவே இருக்குங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவெடுக்காம தீர ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. அவசரப்படாம பொறுமையா காரியங்களை கையாளுறது நல்லது. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காரிய தடைகள் எல்லாம் நீங்குங்க. கொடுத்த வாக்க காப்பாத்த முடியும். ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல ஒரு நல்ல கலகலப்பான சூழல் இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 9. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடத்துல ராசி அதிபதியான செவ்வாயோட இணைந்து இருப்பது சிறப்பு. சொந்த தொழில் சின்ன அளவுல செய்யறவங்களுக்கு கூட இன்னைக்கு பெரிய அளவுல லாபம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களும் இன்னைக்கு உயர்வடையக்கூடிய நாள் தான். பொருளாதாரத்துல நிறைவு இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கக்கூடும். சிலருக்கு அதிகார பதவிகள் எல்லாம் கிடைக்குங்க. காவல்துறையில இருக்கிறவங்களும் அடுத்தவங்களோட பாராட்டுக்களை பெறுவாங்க. பெண்களுக்கு பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. ஆசைப்பட்ட எல்லாமே இன்னைக்கு நீங்க விரும்பியபடி நிறைவேறுங்க. மாணவர்களுக்கு தொழிற்கல்வியில இருக்கிறவங்க நல்ல ஒரு சிறப்பை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. சிலர் கேம்பஸ் இன்டர்வியூல வெற்றி பெறக்கூடும். விசாக நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நாள்பட்ட வியாதிகள் கூட மாற்று மருத்துவத்தால சரியாகலாங்க. மனசுல ஒரு நிம்மதி இருக்கும். மன பயத்தை கொடுத்த விஷயங்கள் எல்லாம் சரியாகி பெரிய நிம்மதியை கொடுக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. மனசு ஒரு பாரமா இருக்கிற மாதிரி சூழல்கள் இருக்கும். கலக்கமா இருப்பீங்க. கவலைகள் அதிகமா இருக்கும். குடும்பத்திலையும் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வரலாம். பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க வரமகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆதாயம் எல்லாம் நிறைய கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண வரவுல இருந்த தடைகள் எல்லாம் அகலும். குடும்பத்துல நல்ல செழிப்பான சூழல் இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 5. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 5வது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதும் 2வது இடமான குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. பூர்வீக சொத்துக்களால லாபம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தந்தை வழி உறவினர்களோட வருகை இருக்கும். நடந்து போன கதைகள் எல்லாம் பேசி மகிழக்கூடிய நல்ல நாளா இருக்குது. புதிய நண்பர்களோட சேர்க்கை இன்னைக்கு இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். பொது சேவையில இருக்கிறவங்க மக்களால மதிக்கப்படுவீங்க. பெண்களுக்கு இன்னைக்கு ஏளன பார்வைகள், பேச்சுக்கள் எல்லாம் உங்களுக்கு புகழ்களாக மாறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காரிய வெற்றி ஏற்படும். தந்தையாரோட உதவியும் அன்பும் இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில நல்ல ஒரு சிறப்படையக்கூடிய நாளா இருக்குதுங்க. கலை கல்லூரியில இருக்கிறவங்க எல்லாம் உயர்வடைவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க சக்தி கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய திறமையை இன்னைக்கு காட்டக்கூடிய இடத்துல சரியா நிரூபிச்சு புகழடையக்கூடிய நாளா இருக்குதுங்க. ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகமா இருக்கும். தாத்தா பாட்டியோட பாசம் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. இளம் சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க அண்ணாமலையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பார்க்க நினைச்ச ஒரு பெரிய மனிதரை இன்னைக்கு சந்திச்சு அவங்க கிட்ட உங்களோட காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. செய்யற வேலைக்கு தக்க சன்மானம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. உடன்பிறப்புகளோட உதவியும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். செல்வ நிலையில எந்த குறையும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகளையும் நன்மைகளையும் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வேற்று மொழி அல்லது வேற்று மதத்தினரால இன்னைக்கு அதிக நன்மைகள் நடக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் சேரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 6. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 4வது இடமான சுகஸ்தானத்துல செவ்வாயோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. சுகஸ்தானாதிபதியான செவ்வாய் 4வது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பா முடியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலர் புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். சிலருக்கு மனசுக்கு பிடிச்ச வாகனங்களை வாங்கி சந்தோஷமா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. சகோதர ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு சில கலக புத்திக்காரர்களால வீட்டுல சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. அமைதியாக இருக்கிறது நல்லது. பொறுமை காப்பது அவசியம். மாணவர்களுக்கு கெட்டவங்களோட சகவாசத்தை இன்னைக்கு தவிர்க்கணுங்க. கெட்ட பழக்க வழக்கங்கள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. உத்திராட நட்சத்திரக்காரங்க சங்கரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா நடந்தது வெற்றியை கொடுக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பொறுப்புகள் அதிகமா இருக்கும். பண வரவு சிறப்பாகவே இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க புவனேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வரவுக்கேத்த செலவு இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. மனசுல ஒரு இனம் புரியாத கவலைகள் இருக்கும். காரணம் இல்லாத பயம் இருக்கும். உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சாதகமான பலன்கள் நிறைய நடக்குங்க. காரிய தடைகள் அகலும். கொடுத்த வாக்க காப்பாத்த முடியும். போட்டி பொறாமைகள் விலகும். உங்களுடைய பண தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மெரூன். அதிர்ஷ்ட எண் 1 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல தைரிய காரகனான செவ்வாயோட இணைந்து இருப்பது சிறப்பு. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். முன்னேற்ற பாதையில நடைபோடக்கூடிய நல்ல நாளா இருக்குது. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். பொருளாதாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பண வரவுல எந்த தடையும் இருக்காது. குடுக்கல் வாங்கலெல்லாம் நல்ல சிறப்பா முடியும். ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரி போன்ற விஷயங்கள் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு பேச்சுல இனிமையும் வசீகரமும் அதிகமாகவே இருக்குங்க. உங்க பேச்சு திறமையால வேலை இடத்துல புகழடையக்கூடிய நல்ல நாளா இருக்குது. மாணவர்களுக்கு இன்னைக்கு பேச்சு போட்டி, விளையாட்டு போட்டிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களோட உதவியும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. உடன்பிறப்புகளும் உதவியா இருப்பாங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க மாருதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய உதவி தெரிந்த ஒருவருக்கு தக்க சமயத்துல நீங்க செய்யறதுனால உங்களுடைய மனசு நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. அலுவலகத்துல உங்களோட திறமைக்கு மதிப்பு கூடும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மறதி அதிகமா இருக்கும். விலையுயர்ந்த பொருட்கள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இன்னைக்கு இருக்குதுங்க. உங்களுடைய கனவெல்லாம் நனவாகும். மனசுல ஒரு இனம் புரியாத சந்தோஷம் இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. சொந்த தொழில்லாம் லாபமா நடக்கும். லைட் பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு லைட் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3 9.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல தனாதிபதியான செவ்வாயோட இணைந்து இருப்பது சிறப்பு. உடல் ஆரோக்கியத்துல ஏற்பட்ட தொல்லைகள் அகலுங்க. குடும்பத்துல ஒரு கலகலப்பான சூழல் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களோட நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. சந்தோஷமான விஷயங்கள் நடக்குங்க. மங்கள காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். கடன் பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பா முடிஞ்சு மனசு நிம்மதியை கொடுக்கும். பெண்களுக்கு யாரையுமே சீக்கிரமா நம்பக்கூடிய சூழ்நிலையில இருப்பீங்க. யாருக்கிட்டையும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. குடும்ப விஷயங்களை அடுத்தவங்கிட்ட பகிராதீங்க. மாணவர்களுக்கு முயற்சிகள்ல முழுமையான வெற்றிகள் கிடைக்கும். கல்வியில நல்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல இன்னைக்கு போட்டிகளை சந்திச்சு அதை சமாளிச்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வம்பு வழக்குகள்ல வெற்றி அடைவீங்க. வேலையில உங்களோட ஆர்வம் வெளிப்படும். லைட் பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க தனலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் மனசுல தேவையில்லாத சலனங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களோட குறைகளை அடுத்தவங்க சுட்டி காட்டுறதுனால மனசுல ஒரு வேதனை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல மூன்றாவது நபரின் தலையிட்டு தவிர்க்கிறது நல்லதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விதத்திலுமே நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உடல்நிலையிலையும் ஆரோக்கியம் சீரா இருக்கும். இறைவன் மீது பக்தி அதிகமா இருக்கும். பணப்புழக்கம் சிறப்பா இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, லைட் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.